வணக்கம். காலமெல்லாம் கதைகள் சேனலில் உங்களுடன் உங்கள் ராஜி ராமானுஜம். இச்சேனலில் சிறிது ஜோதிட குறிப்புகளையும் பதிவிடுகிறேன். பிடித்திருந்தால் சொல்லுங்கள். பன்னிரண்டு ராசிகளை நான்கு பிரிவுகளாக்கி மனப்பாடம் செய்யச் சொல்லலாம். நான்கு பிரிவுகள் என்றால் மேரி மீ க சி க தூவீத ம கு மீ. மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் மீனம். இதைத்தான் மேரி மீ க சி க தூவீத மகுமி என்போம். ஒன்று கவனிச்சிங்களா? ராசி கட்டத்தில் நாலு மூலைகளில் உள்ள மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய நான்கு ராசிகளின் பெயர்களில் மட்டும் இரண்டு சுழி நகரம் வந்துள்ளதை மனதில் பதிய வைத்து கொள்ளலாம். ஒரு சிறு கதை உண்டு. அதாவது சூரியன் சந்திரனை அப்பா அம்மாவாக கொண்டு அவர்கள் தங்களுக்கென ஒவ்வொரு வீட்டை மட்டும் வைத்து கொண்டார்களாம். அதாவது சூரியனுக்கு சிம்ம வீடும் சந்திரனுக்கு கடக வீடும் ஆட்சி வீடுகளாம். மற்றவர்களுக்கெல்லாம் இரண்டு வீடுகள் ஆட்சி வீடுகளாக கிடைத்தன. புதனுக்கு கன்னியும் மிதுனமும், சுக்கிரனுக்கு துலாமும் ரிஷபமும், செவ்வாய்க்கு விருச்சிகமும் மேஷமும், குருவுக்கு தனுசு மீனம், சனிக்கு மகரமும் கும்பமும் ஆட்சி வீடுகளாக அமைந்துள்ளன. வாழ்வும் தாழ்வும் தான் வாழ்க்கையின் நியதி. இதையே கிரகங்களும் உணர்த்துகின்றன. இப்படி ஒவ்வொரு கிரகமும் அவர்கள் உச்ச வீட்டிற்கு நேர் ஏழாம் வீட்டில் நீசம் பெறுவார்கள். அதாவது மேஷத்தில் உச்சம் பெறும் சூரிய பகவான் துலாத்தில் நீசம் பெறுகிறார். துலாத்தில் உச்சம் பெறும் சனி பகவான் மேஷத்தில் நீசம் பெறுகிறார். ரிஷபத்தில் உச்சம் பெறும் சந்திரன் விருச்சிகத்தில் நீசம் பெறுகிறார். கன்னியில் உச்சம் பெறும் புத பகவான் மீனத்தில் நீசம் பெறுகிறார். கடகத்தில் உச்சம் பெறும் குரு பகவான் மகரத்தில் நீசம் பெறுகிறார். மீனத்தில் உச்சம் பெறும் சுக்கிர பகவான் கன்னியில் நீசமடைகிறார். மகரத்தில் உச்சம் பெறும் செவ்வாய் கடகத்தில் நீசம் பெறுகிறார். இதே மாதிரி ராசி கட்டத்தை தவிர நவாம்ச கட்டம் உள்ளது. நவாம்சமே திருமண வாழ்க்கையை பற்றிய அனைத்தையும் குறிப்பிடும் இடமாகும். பிரச்சனைகள் இல்லாத இல்லற சுகம் இல்லை. அதனை சமாளித்து கரை ஏறுவோமா என்பதை தெரிவிக்கும் பாவமே நவாம்சமாகும். நவாம்ச லக்னாதிபதி நவாம்ச லக்னத்தை பார்ப்பது சிறப்புடையது. அதே லக்னத்தை பல கிரகங்கள் பார்த்தாலும் மகிழ்ச்சியான மன வாழ்க்கை அமையும். நவாம்ச லக்னத்தில் ஐந்தில் சுபர் இருந்தால் அழகான ஆண் ஆண்மகனாக அவர் இருப்பார்.
பெண்களின் ஜாதகத்தில் இந்த நவாம்ச அமைப்பு இருந்தால், அதாவது ஐந்தில் சுபர் இருந்தால் பார்ப்பவரை கவர்ந்திடும் கவர்ச்சி கன்னியாக திகழ்வார். இவருக்கு சினிமா துறையில் புகழ் பெறும் யோகமும் இருந்து சுக்கிர பகவானும் உச்சம் பெற்றிருந்தால் கலைத்துறையில் கனவு கன்னியாக வலம் வருவார். பலர் கூடும் சபைதனிலே பாவை இவள் நடந்து வந்தால் ரம்பை ஊர்வசி என போற்றப்படுவார். அதே நவாம்ச லக்னத்தில் ஏழில் சுக்கிரன் இருப்பது சில பிரச்சனைகளை திருமண வாழ்க்கையில் கொடுத்து கொண்டே இருக்கும். நவாம்ச லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி ராகு கேதுவுடன் இணைந்திருந்தால் கணவர் அல்லது மனைவியால் ஒதுக்கி வைக்கப்படுவார். அந்த நவாம்ச லக்னத்திற்கு ஏழில் குரு அல்லது சந்திரன் இருந்தால் அழகான பார்ப்பவரை மயங்க வைக்கும் மங்கையாகும் மனைவி அமைவார். ஏழில் புதன் பலமாக இருந்தாலும் இதே ப பலன்தான். அதே சமயத்தில் அதிக அழகு ஆபத்தையும் தரும். ஐந்தில் குரு சுக்கிரன் இருந்தால் அழகு மங்கையே மனைவியாவார். நவாம்ச லக்னத்திற்கு ஏழாம் வீட்டில் சனி வீடாக இருந்தால், அந்த ஏழாம் வீடு சனி வீடாகி இருந்தால் கணவர் வயதானவராக அமைவார் அல்லது அவருக்கு இரண்டாவது திருமணமாக இருக்கும். சிலருக்கு திருமணமே நடைபெறாத நிலை இருக்கும். அது அதற்கும் நவாம்சம் மூலம் என்ன தீர்வு என்பதை புரிந்து கொள்ள முடியும். இறைவன் நாம் என்று பிறந்தோமோ அன்றே இன்னாருக்கு இன்னார் என்று படைத்து விட்டான். திருமணம் என்ற பந்தத்தை படைத்தவன் துறவி என்ற நிலைமையும் தந்தான். பெண் சுகம் அறியாத ஞானிகள், சித்தர்கள், மகான்கள், பெரியோர்களை தரிசித்து கொண்டுதான் இருக்கிறோம். மகான்களாக ஆகாவிட்டாலும் சாதாரணமானவர்களைப் போல் குடும்பம், குழந்தை என்ற அமைப்பு கடைசி வரை வாய்க்காமல் வாழ்க்கை முழுவதும் கழித்து மறைபவர்களும் உள்ளார்கள். இவைகளை தெரிவிப்பது இந்த லக்னமே. மகான்களுக்கு கோடானுகோடி மக்கள் துணை நிற்பார்கள். ஆனால் சாதாரண மனிதர்களுக்கு ஆணானாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அழும்போதும் சிரிக்கும் போதும் பங்கு பெற ஆறுதல் கூறவும் அன்பை செலுத்தவும் இறுதி காலத்தில் நிம்மதி பெறவும் ஒரு துணை வேண்டும். அந்த நிலை அமையவில்லை எனில் வாழ்க்கை முழுமை பெறுவதில்லை. அந்த நிலைக்கு நவாம்ச கிரகங்களே காரணமாக அமைகின்றன. உதாரணத்திற்கு நவாம்ச லக்னாதிபதி நீசம் பெற்றாலும் திருமணம் நடைபெறுவதில்லை. நவாம்ச லக்னம் பாப கர்த்தாரி யோகம் பெற்றிருந்தாலும், நவாம்சத்திற்கு ஏழாம் அதிபதி பாவிகளுடன் இணைந்தாலும், நவாம்ச லக்னாதிபதி அதற்கு ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தாலும் பிரம்மச்சரிய யோகம் கிடைக்கும்.
சூரியன் சந்திரன் நவாம்சத்தில் இணைந்து கடகம் சிம்மம் மேஷத்தில் இருந்து அவை ஆறு எட்டு பனிரெண்டாக அமைந்தாலும், அதுவும் துலா ராசியில் இருந்து லக்னம் தனுசாக அமைந்தாலும் திருமணம் நடைபெறுவதில்லை. நவாம்சத்தில் செவ்வாய் குரு சுக்கிரன் இணைந்திருந்தாலும் அவர்களுடன் சூரியன் சேர்ந்திருந்தாலும் திருமணமே நடைபெறாமல் மறைந்துவிடும் நிலையும் அமையும். அவை ஒன்றுக்கொன்று கேந்திர திரிகோணமாக அமைந்தாலும் திருமணம் நடைபெறுவதில்லை. எனவேதான் திருமணத்திற்கு என்று பார்க்கும்போது ராசி கட்டத்தை விட நவாம்ச கட்டத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அடுத்து ஆட்சி, உச்சம், நீசம், நவாம்சம் எல்லாம் பார்த்தோம். சிறிது மூலத்திரிகோணம் பற்றியும் தெரிந்து கொள்ளுவோம். கிரகங்கள் ஆட்சி உச்சம் அடையும் போது கொடுக்கும் பலனை விட மூலத்திரிகோணத்தில்தான் அதிக பலனை கொடுக்கின்றன. எனவே ஆட்சி பெற்ற கிரகங்கள் மூலத்திரிகோணத்தில் அமைந்துள்ளனவா என்று பார்த்து கொள்வது மிகச் சிறப்பு. ஏழு கிரகங்களில் ஆறு கிரகங்கள் தனது ஆட்சி வீட்டிலேயே மூலத்திரிகோணம் அடைகின்றன. ஒரே ஒரு கிரகம் மட்டும், அதாவது சந்திரன் மட்டும் தனது உச்ச வீடான ரிஷபத்தில் மூலத்திரிகோணம் அடைகிறார். தனது வீடான கடகத்தில் மூலத்திரிகோணம் அடைவது இல்லை. மூலத்திரிகோணத்தை பெற வைக்கும் நட்சத்திர பாதங்களையும் தெரிந்து கொள்ளலாம். முதலில் சூரிய பகவானை பார்ப்போம். அவர் ஆட்சி செய்யும் சிம்ம ராசியில் பூர நட்சத்திரம் மூலாம் நாலாம் மூணு நாலாம் பாதத்திலும் உத்தர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலும் மூலத்திரிகோணம் அடைகிறார். சந்திர பகவான் தனது உச்ச வீடான ரிஷபத்தில் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் மட்டும் மூலத்திரிகோணம் அடைகிறார். செவ்வாய் பகவான் தான் ஆட்சி ஆட்சி செய்யும் வீடான மேஷத்தில் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் மூலத்திரிகோணம் அடைகிறார். புத பகவான் தனது ஆட்சி உச்ச வீடான கன்னி ராசியில் ஹஸ்த நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதத்தில் மூலத்திரிகோணம் அடைகிறார். குரு பகவான் தனது சொந்த வீடான தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் மூலத்திரிகோணம் அடைகிறார். சனி பகவான் தனது சொந்த வீடான கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதத்திலும் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்திலும் மூலத்திரிகோணம் அடைகிறார். சுக்கிர பகவான் அவரது ஆட்சி வீடான துலாம் ராசியில் விசாக நட்சத்திரம் பாதம் மூணில் மட்டும் மூலத்திரிகோணம் அடைகிறார். இப்படி கிரகங்கள் சொந்த வீட்டில் உச்சம் பெற்ற வீட்டில் இருந்தாலும் மூலத்திரிகோணத்தில் இருந்தால் மிக மிக அதிக பலன் கிடைக்கும் என்பதை தெரியப்படுத்தவே இந்த பதிவு. இந்த பதிவில் ஆட்சி, உச்சம், நீசம், நவாம்சம், மூலத்திரிகோணம் ஆகியவற்றை பார்த்தோம். இதனினும் எளிமையாக தேவையெனில் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.